இன்றைய எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தைகள் மூலியமா உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இந்த புதிய நாளில கர்த்தர் புதிய செயல்பாடுகளை வெளிப்படுத்தி கொடுக்கும்படியா அந்த நாளில கர்த்தர் நமக்கான கொடுக்கிற வார்த்தைகளை நாம் நோக்கி பார்ப்போம். நம்ம அநேகரை நேசிக்கிறோம், அநேக காரியங்கள் மேல் நேசத்தை வைக்கிறோம். அதனால் நான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை பார்க்க முடியல. சமாதானம் நமக்கு எப்படி கிடைக்கும் என்பதை இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை மூலமா தியானித்து பார்க்க போகிறோம். சங்கீதம் 119ஆம் அதிகாரத்துல 165வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. வேதம் திட்டமாய் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். இன்னைக்கு வேத வார்த்தைகளை நேசிப்பதற்கு பதிலாக இன்னைக்கு வேறு வேறு காரியங்களை நேசித்து கொண்டிருக்கிறோம். வேத வார்த்தையை நேசிப்பது எதற்கு அடையாளம் என்று சொன்னால், நம் தேவனை நேசிப்பதற்கு அடையாளமாய் இருக்கிறது. அவர்களுக்கு இடர்கள் இல்லை. இன்னைக்கு அநேக இடர்கள், சமாதான குறைபாடுகள் ஏன் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது என்று சொன்னால், வேதத்தை நாம் நேசிப்பது கிடையாது. நேசம் என்று சொன்னால் அதோடு நாம் இணைந்து வாழ்வது, இணைந்து செயல்படுவது, எப்போதுமே அந்த வார்த்தை நினைவாவே நம்ம வாழ்கிறது தான் நேசமாய் இருக்கிறது. எத்தனை பேருக்கு அந்த வேதத்தினுடைய நேசம் இருக்கிறது? சமாதானம் இல்லாம அநேக இடர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி, ஏன் நான் திருச்சபைக்கு போறேன், ஆராதிக்கிறேன், எல்லாமே இருக்கிறது, ஏன் வாழ்க்கையில ஒரு சமாதான குறைபாடுகள், ஏன் வாழ்க்கையில இடர்கள் என்று சொல்லி அநேக கேள்விகளோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறா. என் வார்த்தையை நேசி, என்னை நேசி, உனக்கு இடரல் வருவதில்லை, சமாதான குறைபாடு உனக்கு வருவதில்லை என்று தான் கர்த்தர் இந்த வேதத்தின் வசனத்தின் மூலியமா நம்மோடு பேசுகிறார். இதை நாம் உணர்வோம் என்று சொன்னால் நம்ம எல்லாரும் இணைந்து செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இன்னைக்கு சமாதானம் இல்லாம குடும்பத்துக்குள்ள, தனிப்பட்ட வாழ்க்கையில ராஜா எதை செய்தாலும் சமாதானம் இல்லாம ஒரு பெரிய இடலுக்குள்ள அநேகர் விழுந்து கிடக்குறாங்கப்பா. அவர்களுக்கு இன்றைக்கு ஏன் என்பதற்கு ஒரு பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அதை அறிந்து உணர்ந்து அதனால ஒப்பு கொடுத்து வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் என்று சொன்னீங்களே ராஜா, அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டு இனி அவர்களுக்கு இடர் இல்லை என்று சொல்லியிருக்கிறீங்க. இடரில்லாத வாழ்க்கையை பிடித்து அடுத்தடுத்த நிலைக்கு கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.